கல்வி நிலையங்களில் ஆன்மீகம் குறித்து பேச ஒரு காலமும் அனுமதிக்க முடியாது என்றும் இது மதசார்பற்ற நாடு எனவும் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் திமுக மாணவர் அணியின் மாவட்ட மாநில அமைப்பாளர் துணை அமைப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, Ashok Nagar பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வை திட்டமிட்டு செய்துள்ளார்கள். ஆளுநர் RN Ravi Tamil Nadu பள்ளியின் தரத்தை குறித்து பேசியதற்கும் இந்த நிகழ்வுக்கும் பின்னணி உள்ளது. அதனை அறிந்து புரிந்து அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இது போன்ற சில புல்லுருவிகள் வருவார்கள். இது போல இனி நடைபெறாமல் அனைவரும் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கும் இந்த பொறுப்பு உள்ளது. அரசின் கவனத்திற்கு வராமல் இது போல செய்வது உண்டு. இதுபோல் எங்கேயாவது நடந்தால் அரசு கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும். அமைச்சரின் பேட்டி உள்ளிட்டவற்றை பார்க்கும் போது இனி இது போன்ற நிகழ்வு நிச்சயம் நடைபெறாது என உறுதியாக நம்பலாம். மேலும் அது முட்டாள்தனமான நிகழ்வு, இது தன்னம்பிக்கை நிகழ்வு அல்ல. பகுத்தறிவு உள்ள எந்த மனிதரும் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாடு கல்வியில் சிறந்து இந்தியாவில் முதலிடம் பெற்றுள்ளதை ஜீரணிக்க முடியாமல் சில சக்திகள் இதனை கெடுக்க வேண்டுமென செயல்படுகிறார்கள். இது போன்ற மூட நம்பிக்கைகள், தவறான கருத்துக்கள் நுழைவதற்கு அனுமதிக்க மாட்டோம். கல்வி நிலையங்களில் ஆன்மீக குறித்து பேசக்கூடாது. அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது அரசு நிறுவனங்களில் எந்த படமும் இருக்கக்கூடாது என சட்டம் கொண்டு வந்தார். ஆன்மீகத்தை பேசுவதற்கு என தனியாக தளங்கள் உள்ளன. கல்வி நிலையங்களில் ஒரு காலமும் அனுமதிக்க முடியாது என்று அவர் பேசியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.